எல்லாருக்கும் வணக்கம். என் குரலுக்கு மைக்கே தேவையில்லை. உங்களுக்கு இன்னும் என்னுடைய ஸ்பீச்சை கேட்டதில்லை.
கொஞ்சம் கரெக்டாக கொஷின்.
நான் ஓகேயா, நான் அதை பார்த்துக்கிறேன்.
சைலண்ட்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த விழாவை அரேஞ்ச் பண்ண சங்கீத கானங்கள், கீதாவின் சப்த ஸ்வரங்கள், இந்த சபாக்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கிற என்னுடைய ஒவ்வொரு நண்பர்கள், சேகர் ரவி ஐயா, கோவை முரளி ஐயாலாம் இன்னைக்கு வருவாருன்னு எனக்கு அது தெரியாது. அதுவும் அவர் வந்து ஒரு பாட்டு பாடுவாரு, இப்படி ஒரு அதிர்ஷ்டம் என்னுடைய பிறந்தநாள் விழாவில் கிடைக்கும் அப்படின்றது நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம். வளர்மதி இன்னைக்கு காலையில அன்னதானம் ஃபங்க்ஷனுக்கு கூட பக்கத்திலேயே நின்றுருந்தாங்க. என்னடா அது, இவங்கெல்லாம் பாடகர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பட் ஏதோ சிம்பிளா இருக்கிறாங்க, ஏதோ லபோதிபன ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா மைக்கை எடுத்தோன்னு பாடினாங்க பாருங்க. அப்புறம் நம்ம இந்திராமா ஆடிட்டாங்க. என்னுடைய முக்கியமான தோழி அன்பு பொற்செல்வி, என்னுடைய சகோதரர் விஜய் மனோகர், இன்னும் பல பேர்த்தனுடைய பேரு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா என மன்னிச்சிருங்க. சோமு ஐயா கிளம்பிட்டார், சரி, அவருக்கும் என்னுடைய நன்றிகள். தம்பி, உன்னுடைய டான்ஸு செம, உண்மையாவே சொல்றேன். அதாவது ஒருத்தர் ஒரு விழா நடத்துறாங்கன்னா அந்த விழா எப்படி இருக்கணும்னா அன்பு சார்ந்து நட்பு சார்ந்து நடக்கக்கூடிய விழாவா இருக்கணுமே தவிர்த்து, இப்பெல்லாம் சென்னையில என்ன நடந்துட்டு இருக்குன்னா ஒரு அரங்கம் புக் பண்ணிடுறாங்க, கெஸ்ட்டு இருந்து பணம் வாங்குறது, கெஸ்டா வாங்குங்க அப்படின்னு. தகுதி இல்லாத நபர்கள் இயலிசை சபாக்கள்ல, அதாவது நல்ல நல்ல கலைஞர்கள்லாம் இருப்பாங்க, கூப்பிட்டுட்டு கார்னர்ல நிக்க வச்சிருவாங்க. யாரோ பணம் கொடுத்து மேடையில ஏறி இருப்பாங்க.
அந்த பணம் கொடுத்தவங்கள சென்டர்ல நிக்க வைப்பாங்க. ஏன்னா பணம் கொடுக்குறாங்களாம். சரி, அவார்டுக்கு ஏதாவது பணம் வாங்கிட்டு ஏதோ கொடுக்குறீங்க, அது அவங்களுடைய வாழ்வாதாரம்னா, மேடையில ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பொன்னாடை போட்டு அவார்டு கொடுக்குறாங்கன்னா ஒரு கலைஞர் தானே கொடுக்கணும். முகம் தெரியாத ஆட்கள் வந்து பொன்னாடை போத்திட்டு போயிடுவாங்க. அந்த போட்டோவை கடைசி வரைக்கும் அவங்க யார்கிட்ட காமிச்சாலும் அந்த கெஸ்ட் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல கலைஞர்கள் அதே மேடையில கார்னர்ல அப்படி இப்படி இங்க பாருங்க, இப்படி எளிமையா திறமை உள்ளவங்க எப்படி தெரியுமா நின்றுட்டு இருக்கிறாங்க? நான் பேரு சொல்ல விரும்பல. பயங்கரமா சாதனை பண்ணவங்க கார்னர்ல, ஏன்னா அவங்கள நிக்கிறதுக்கு வழி விடல, நல்லா பாத்துக்கோங்க, தள்ளிட்டாங்க. நான் சென்டர்ல நிக்கணும், சென்டர்ல நிக்கணும், சென்டர்ல நிக்கணும்ட்டு தள்ளிடுவாங்க. அப்படியே இருந்துட்டு அப்படியே அவங்கனால ஈகோவும் காட்ட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட் போயிருக்கும். அப்போ மைண்ட்ல ஏதோ ஒரு மேடை கிடைச்சா போதும் அப்படின்ட்டு வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து மனசு நான் ரொம்ப விட்டு போயிருக்கேன். பல மேடைகள்ல நான் கெஸ்டா போயிருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட மேடைகள்ல நம்ம ஏறவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்தேன். சாதனையாளர்கள் சீஃப் கெஸ்டா இருக்கணும். யாரோ ஒருத்தர் சீஃப் கெஸ்டா இருந்தா எப்படிங்க? அப்போ இந்த விழா கூட்டம் கம்மியா இருக்கலாம், அவை சிறுசா இருக்கலாம், சந்தோஷம், அன்பு, நீங்கெல்லாம் நிஜ கலைஞர்கள். அதனால ரொம்ப திருப்தியா நான் இங்க வரேன், திருப்தியா விடை பெறுறேன். அன்பு பொற்செல்வி சிஸ்டர், எங்க போனாலும் உங்க வாய்ஸ்ல இருந்து என்னால தப்பிக்க முடியல. அவ்வளவு இனிமையான வாய்ஸ். நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறதா அப்பப்போ நைட்டு தூங்கும் போது எஃப்எம்ல ஓடுற மாதிரியே முழிப்பேன். என்னடா அது, எங்கேயாவது எஃப்எம் கிஃப்எம் ஓடுதா? எந்த விழால போனாலும் உங்க வாய்ஸ் சார், சபாக்கள்ல கூப்பிட்டாலும். இன்னைக்கு நான் திரும்ப வந்து மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு நைட்டு உங்க குரலை எஃப்எம்மா கேட்டுட்டு தான் நான் லலபியா நினைச்சு தூங்கணும் போல. ஓகேங்களா? பட் பரவாயில்ல, அதுவும் ஒரு அன்பு தொல்லை. தோழர் விஜய்.
சொல்லுங்க மேடம்.
அதாவது நீங்களும் ஒரு கெஸ்ட்டு, ஆனா நீங்க போட்டோகிராஃபர் ஆயிட்டீங்க. வந்ததுக்கு ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.